எடுத்தோம்னு வச்சுக்கலேன், இந்த வேர் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா முள்ளு முள்ளா இருக்கும்.
தொட்டோனே மூடிக்கணும் ஐயா. அது ஆமா ஆமா.
தொட்டோன்னு மூடிக்கிறோம்.
தொடுங்க ஐயா, அப்படியே வீடியோ.
நம்ம யார் இருந்தாலும் அவங்ககிட்ட என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். பேச நீங்க அப்படியே தொட்டுக்கிட்டே இருப்பாங்க, தொட தொட மூடிட்டு இருப்பாங்க.
மறுபடியும் நான் போனதுக்கு அப்புறம் அது ஆயிடுமா?
தலை சாஞ்சிச்சு பாரு, தலை சாஞ்சிருச்சா?
என் வீட்டு வாசல் இருக்குது.
இப்படி கை வைங்க.
ஒரு வீட்டுக்கு இருக்கேன்.
தலை சாஞ்சிரும் மொத்தமா.
இதை எங்க கை தூக்கி பால் கொடுத்துருவாராம். இல்ல அந்த அம்மா போய் கூப்பிட்டு போய் பால் கொடுத்து குழந்தை காணோம். நீ தூக்கிட்டு வந்திருக்கணும், தூக்கி நான் தூக்கிட்டு வந்திருக்கேன், தூக்கிட்டு வந்துப்பானா அந்த அம்மா மடியில போட்டு உட்கார வச்சுக்கிறான். ரெண்டு படமே வச்சு எடுத்திருக்காங்க. உண்மையான கதை தான். அப்புறம் குழந்தைய இந்த தாய் இந்த மாதிரி அவன் குழந்தைய விட்டுட்டோம், எனக்கு குழந்தைய கொடு அப்படின்னுச்சான். இந்த குழந்தை மேல பிரியமா இருக்கிறேன், இன்னைக்கு ஒரு நாள் நைட் வச்சுட்டு உனக்கு கொடுக்குறேன் தாயேன்ட்டான். இல்லை எனக்கு குழந்தைதான் வேணும்னு கேட்டாங்களாம். என்ன வேணும் கேட்டு தாரேன்னா. அந்த அம்மா சொல்லிட்டான், உனக்கு என்னென்ன வேணும், இந்த குழந்தை எனக்கு தாய் இல்லமா வச்சிருக்கு, இதை ஒரு நாளைக்கு நான் கூட வச்சுக்கணும், இது ஆசைப்பட்டேன்,
படம் இல்லையா? இருக்கா? எதுல இருக்குது?
இது ஆசைப்பட்டதை நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு. அந்த அம்மா எவ்வளவு கெஞ்சி பார்த்துருக்கான், சாமி கெஞ்சி பார்த்துருக்கான் இந்த குழந்தையோட இருக்குன்ட்டு. நம்ம தரமாட்டேன்ட்டாங்கன்னா குழந்தை தான் வேணும்னாங்களாம். சரி ஏன் கூட நீ வந்து குழந்தை தானே, குழந்தை தரமாட்டேன் அப்படின்னு குழந்தைய வந்து பாத்தீங்கன்னா குடல்ல மாலை உருவி கழுத்துல போட்டு வச்சான். இந்த குழந்தை நான் இப்படியே இருப்போம் அப்படின்னு அந்த அவங்க சிலையாகி வச்சான். சிலையாகி நீங்க வந்து உட்காந்துதானா இந்த அம்மாவுக்கு உரல் சத்தம் பிடிக்காது, உலக சத்தம் பிடிக்காது, அமைதியா உட்காந்துருக்கிற அம்மா. இந்த உரல் அடிக்கிறாங்களே, எது வேண்டாம், நீங்களே வேண்டாம், எனக்கு இந்த குழந்தை போதும், குழந்தைக்காக இந்த இடத்துல உட்காந்துக்கிறான். அந்த குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப இவர் படம் எடுத்தார்ல விக்ரம், விக்ரம் படம் பார்த்தீங்களா? அது கமலஹாசன் அந்த குழந்தைக்கு சத்தம் வரக்கூடாது, அந்த குழந்தை கேட்கக்கூடாதுன்றாங்கன்னு அது கருவு மையப்புள்ளி இந்த அம்மாவை. அவர்தான் அதிகமாக இந்த கயிறு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உரல் சத்தம் போடக்கூடாது, வைக்கக்கூடாது, அந்த குழந்தை தூங்க வச்சு அப்படி மடியில வச்சிருக்க அந்த அம்மா. இது இங்க வந்ததே உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னேன்.
உங்களுக்கு தோசை வாங்கிக்கிறா? வரணும்னா ரொம்ப கஷ்டம் தான், பைக் வர முடியாது.
பைக்கில் கொஞ்சம் நடந்து வந்துடலாங்க. பைக் வந்து மேலே வரைக்கும் போகும், இந்த ரோடு பைக் போகும், ஆனால் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இங்க இறங்கி பண்ணி விடுறேன்.
காயத்துல அடைச்சி வைக்கிறதுனா எது கேட்டாலும் கிடைக்கக்கூடிய வேற.
இந்த வேற மட்டும் எடுத்துங்க ஐயா. இதுதான் எங்கய்யா மகா சஞ்சீவின்னு சொல்லுவாங்க. இது ஒரு சஞ்சீவி புல்லு. இந்த மலையில இருக்கும். இந்த புல்லை பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாத்தீங்களா? ரத்த சஞ்சீவி. ரத்த சஞ்சீவினா ஒரு துஷ்ட சக்தியை கூட விரட்டி நல்ல சக்தியா இருக்கும். இந்த ரத்த சஞ்சீவிக்கு இருக்கீங்க. இந்த மாதிரி இடத்துல பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதுக்கு யாருக்கு ஒரு பேர் தெரியாது, இந்த மாதிரி என்னன்னு தெரியாது, என்ன பண்ண தெரியாது. நல்லவங்க கிட்ட நல்ல விஷயம்.
போலாம் ஐயா.
இப்ப உங்களுக்கு ஒரு பவர் மாதிரி வந்து தரட்டுமா? நான் என்ன எப்படி வச்சுக்கிறேன் அப்படின்னு நீங்க பாக்கணும்ல. நான் இந்த மாதிரி ஒரு பொருள் வச்சுருப்பேன் எப்பயுமே. எனக்கு தம்பியோட எனக்காண்டி ஒரு சிரமப்பட்டு எங்க அம்மாவை பாக்குறதுனால ஒரு ஜாதகக்காரங்கிட்ட கூட காட்டாத விஷயம்.
ஏய், இந்த இதுல மேற்கு தொடர்ச்சி மலை.
நான் என்ன பவர் வச்சு என்னன்னு தெரியாது. நான் ஒரு பூஜை பண்றேன், இந்த மாதிரி இந்த இடத்துல வச்சுதான் நான் பூஜை பண்ணிருக்கிறேன். நான் ஒரு தர்ப புல் வச்சுக்கிறேன், நான் ஒரு சஞ்சீவியர் வச்சுக்கிறேன். எனக்காக வைக்கிறதுக்காண்டி யாருக்கும் காட்டாத என்னுடைய குருமார் எனக்கு தேவைப்படுறவங்க காட்டுவேன். நான் உருவாக்குறவங்க அடுத்தவங்க என்ன ஆகணும் உருவாக்குறது. அது மாதிரி எதிர்காலத்தை சொல்லு சுத்தம் தம்பி போட்டிருக்காரு. எங்க எதிர்காலம் நான் எப்படி சொல்றேன் அப்படின்னு சில சூட்சமா எனக்கு தம்பிக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். பாருங்க,
ஆடியோ போயிடா. ம்
இது ஆத்மலிங்கம்னு சொல்லுவாங்கய்யா.
ம்
இந்த ஆத்மலிங்கம் தான் ஒரு ஆத்மா என்ன பேசுது, அடுத்து என்ன பண்ண போகுது, அடுத்து என்ன செய்யணும்னு தெரியுங்க. அந்த பூஜை நாங்க பண்ணிட்டு இருக்கோம். நம்ம உள்ள சித்த வழிபாடு, எங்க குருநாதர் வழிபாடு, எங்க ஐயா போகர் ஐயாவும் அந்த சித்தரையும் நாங்க வச்சிருக்கீங்க.
ஆமா இருக்குது.
இதுதாங்கய்யா. இதுதான் 18 சித்தருக்கு உண்டான அவங்ககிட்ட நாங்க 1 லட்சம் வச்சு வாங்கியிருக்கேங்கய்யா. அவங்க எங்க கொடுத்த புல்லு
இது வந்து இந்த மாதிரி இதுவா?
இதா இருக்கு பாருங்க. இதே சஞ்சீவி புல்லு. எங்களுடைய அதிசயம், எங்க அம்மாவோட அதிசயம், இது சஞ்சீவி புல்லு.
இது இதுதான் அது.
ஆமாங்க. இதை காட்டி வேறங்கய்யா, அது வேற இது வேற. இந்த பாத்தீங்களா, இதை வச்சுதான் பூஜை பண்றோம். இந்த காயின் பாத்தீங்கன்னா இது ஒரு காயினுங்க. பாரி போட்டிருக்கோம், குருதை போட்டிருக்கோம். இந்த குருதை வந்து என்ன சொல்லுவாங்க, பாரின்னுவாங்க. அந்த இடம் எங்க போய் நிக்குதோ அந்த இடம் வந்து வாழ்வு தர இடம்.
சூப்பர், வச்சுருங்க.
சொல்லுங்க ஐயா.
சூப்பர். ஆனாதான்
ஐயா, அது கஜமுக பாறை. இங்க வடமராட்சியில வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு அம்மா இந்த இடத்துல இருக்கிறா. இது கஜமான உருவாக்கணும். இந்த கஜமுக உருவாக்க தம்பி உருவாக்கி கொடுத்துறாங்க. அடுத்த வருஷம் வரும்போது செல்வம் கொடுக்கணும்.
உருவாக்கிக்கலாம்.
இது கஜமுகமா இதை தொட்டு வணங்கணும் அப்படின்னு பிள்ளையார் சொல்லி தம்பி பண்ணி கொடுக்குறாரு. இதை நாங்க அழகுபடுத்தி வைக்கிறீங்க. இப்ப தொட்டு வணங்குறோம். நாங்க அடுத்து வரும்போது இது யானை முகமா தம்பி எங்களுக்கு ஆகி கொடுத்துறாருங்க.
வாங்க ஐயா.
அந்த பாத்தீங்களா ஐயா, பண்ணாங்குடி பாறை.
இது என்ன பண்ணோம்
ஒரு மந்தம் சொன்னா தீ பிடிக்கும்.
சொல்லி பாருங்க.
அதுக்கு ஒரு இது வச்சுக்கணும், அது இருந்தா அப்படியே பிடிக்கும்.
ம்
இது வந்து பாறை நெருப்பு.
பச்சையாவே தீ பிடிக்குங்களா?
ஆமா, பச்சை மரம் எரின்னு சொல்லுவாங்கல்ல, இது வந்து பாறை இருக்குல்ல, அதாவது மிகப்பெரிய மலையா இருக்கணும்.
ம்.
ஒரு 5000 அடி 10,000 அடி மலை இருந்தா இந்த நெருப்பு இருக்கும், இந்த இது இருக்கும். மழை காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஈரப்பதம் இருக்கும். வெயில் காலத்துல ஈரத்தை எடுத்துக்கணும், பார்வைக்கு எடுத்து.
ஆ
ஆள் எப்பயும் வாழ்ந்துகிட்டே இருக்கு. அதிகம் வாழ்ற ஆயுசு வாழ்றது இந்த நெருப்பு தான். பஞ்சபூதமும் இது கட்டுப்படும். ஆகாயம் பார்த்து இருக்கிறது.
ஐயா வந்துட்டோமா கோயில?
வந்துட்டேன் பாருங்கய்யா, மேற்கு பாருங்க.
கல்லு அந்த கல்லு
என்ன பாத்தீங்க இப்ப கையில கொடுத்து எப்படி தூக்கி போட்டீங்க? காவு இதுதான். ஒரு இடத்துக்கு போகணும்னா சாமியோட அனுகிரகம் போகணும். அந்த சாமியோட வரணும், சாமிக்கு என்ன தேவை வாங்கிக்கணும். சுத்தி இருக்கவங்க காவு விட்டு போயிட்டா நம்ம போற காரியம் நல்ல காரியம் நடக்கும்.
இப்ப நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 7000 அடி மலை மேல இருக்கிறோம். இங்கிருந்து விழுந்தோம்னா ஒரு எலும்பு கூட தேராது. அப்படியாப்பட்ட ஒரு மலையில வந்துருக்கோம். மேலே வண்டி விட்டு கிட்டத்தட்ட ஒரு 1.25 மணி நேரமும் நடந்து வந்துக்கிறோம். ஐயா சொல்லுங்க ஐயா, இப்ப நம்ம எங்க தான் இருக்கிறோம்?
இப்ப இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா தேனி மாவட்டத்துல வடமலாட்சி அம்மன் சொல்லுவாங்க. இந்த அம்பாள் வடமலாட்சி அம்மன் கோயில்ல இருக்கிறோம். போடி நாயக்கன் வடமலாட்சி அம்மன்னா, இந்த வடமலாட்சி அம்மன் யாருன்னு கேட்டீங்கன்னா ஜமீன்தார்களை பல ஜமீன்தார்களால் உருவாக்கப்பட்ட கோயில் ஆலயம். பல ஜமீன்தார், ஒரு ஜமீன்தார் மட்டும் இல்லை, பல ஜமீன்தாரா உருவாக்கப்பட்ட ஆலயம். அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா வடமலாட்சி அம்மா இருக்கிறா, படி அளக்கிறவளா. இந்த ஆட்சியம்மா தான் இந்த சுத்தி இருக்கிற மாவட்டத்துக்கு சுத்தி இருக்கிற அரண்மனைக்கெல்லாம் ஒரு காவல் தெய்வமா இந்த அம்மா இருக்கிறா. வடமலாட்சி தாயின்னு சொல்லுவோம். அந்த அம்மாவுக்கு வழிப்பாதைன்னு முத பாதை இப்ப நம்ம உட்கார்ந்து இருக்கிறது. இந்த அம்மாவை பார்க்கல, இது பன்னாங்குழி பாறைன்னு சொல்லுவாங்க. அந்த அம்மா உட்காந்து இங்க இருந்து பார்க்குமா. இந்த அம்மாவுக்கு வந்து உரலு சத்தம் உலக சத்தம் கேட்கக்கூடாது, இப்படி அமைதியா உட்கார்ந்து இருக்கணும் உட்கார்ந்துருக்கான். அந்த உரலு சத்தம் உலக சத்தம் எதுவும் கேட்கலன்னா இங்க ஃபுல்லா இந்த காடை சுத்தி விவசாயம். ஒருத்தவங்க விவசாயம் பண்றாங்க. இப்போ ஒரு மகனும் ஒரு தாயும் தந்தையும் ஒரு குழந்தை பிறந்து வந்திருக்கிறாங்க. வந்து அந்த வடமலாட்சி தாயிட்ட வரம் கேட்டு அப்படி ஒரு குழந்தை கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசி பிறந்துக்கிறா, பெண்ணரசி பிறந்துக்கிறா. பெண்ணரசி பிறந்து வந்து இந்த இடத்துல வந்து தொட்டி கட்டிட்டு தான் போட்டு போவாங்களாம். இப்ப நம்ம உட்கார்ந்த இடம் இல்லைங்க, இது பன்னாங்குழி பாறைன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் தொட்டி கட்டிட்டு போவாங்க. அந்த இடத்துல போகும்போது வீட்டுக்காரர் என்ன பாறான், பிள்ளை அழுதுச்சு அப்படின்னா சரி பொண்டாட்டி பாத்துக்கிடுவாங்க. அதே மாதிரி அந்த ரெண்டாவது பிள்ளை அழுகிற சத்தம் ரொம்ப தொட்டில் போட்டு கட்டிருக்கும்போது ஆடிக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப அழுகு, சரி வீட்டுக்காரர் பாத்துட்டாரு அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க, அழுகு சத்தம் நின்னையும் ரெண்டு பேரும் கீழே இறங்கி போயிடுறாங்க, குழந்தைய தூக்கிட்டு போகாம. இந்த வடமலாட்சி தாய் வந்து பாத்தீங்கன்னா இந்த குழந்தைய தூக்கி வச்சிருந்துக்கிறான். தூக்கி வச்சு தாளாட்டி பால் ஊட்டி சீராட்டி வச்சுக்கிறான். இந்த இடம் இந்த பன்னாங்குழி பாறைன்னு சொல்லி இந்த இடத்துல திருப்பி வீட்டுல போய் அவங்க குழந்தைக்கானு கேட்க வந்திருக்கிறாங்க. வந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த அம்மாவை வந்து கம்பீரமா அழகா அந்த குழந்தை கூட விளையாண்டுட்டு இருந்தாங்களா. இந்த குழந்தை அந்த தாய் கூட விளையாண்டுட்டு இருந்தாங்களாம். அவங்க கேட்டாங்களாம், தாயே இந்த குழந்தை எங்களுக்கு கொடுத்துரு, நாங்க மறந்து விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்ட்டு. அப்புறம் இந்த குழந்தை வந்து தாய் உள்ளமா என்கிட்ட இருந்துச்சு, அது தரல, அதுக்கு பதில் வேற என்ன வேணா கேள்வி தாரேன் அப்படின்னுங்களாம். இல்லை எனக்கு குழந்தைதான் வேணும் அடம்பிடிச்சாங்களாம். அப்போ ஒரு நாளைக்கு வச்சு தாரேன் அப்படின்னு, ஒரு நொடி கூட வைக்க மாட்டேன், எனக்கு குழந்தைதான் வேணும் அப்படின்னு. அப்போ வந்து கேக்குதான், உனக்கு என்னென்ன கேளு, இந்த குழந்தை வந்து எனக்கு அப்படி ஒரு அமைதியை கொடுத்துருக்கு, இந்த குழந்தைய தொட்டனையும் இந்த குழந்தையே வேணும், அந்த சத்த சத்திரம் யாருக்கிட்டையும் எந்த சந்த சத்திரம் இல்லாம உலக சத்தம் ஒரு சத்தம் இல்லாம உட்காந்து இந்த இடத்துல உட்காந்துருக்கிறேன், இந்த இடத்துல குழந்தை சத்தம் என்னை எழுப்பி உட்கார வச்சிருக்கு, இந்த குழந்தைய நான் கையில வச்சிருக்கிறேன், அதே மாதிரி இந்த குழந்தை ஒரு நாளைக்கு இருக்கட்டும், உனக்கு நாளைக்கு தாரேன் அப்படின்னு. இல்லை வேணும்னா அப்படியா, இந்த என் கூட நீ இருந்துக்கோ, நீ போகதானே கூடாது அப்படின்னு அந்த குழந்தைய மடியில போட்டு குடலா உருவி மாலை போட்டுக்கிட்டு அவங்களே சிலையாண்டு பண்ண இடம். இந்த அம்பாள் நிறைஞ்சு சந்தோஷமா வந்தா இந்த இடத்துல உட்காந்து பன்னாங்குழி விளையாடுமா, இந்த எல்லையை பாதுகாக்குமா. அதே மாதிரி இந்த பன்னாங்குழியில வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஆதி காலத்துல வந்து 16 செல்வங்களுக்கு தேவை அப்படின்னு இந்த பன்னாங்குழியில வந்து உட்காருவாங்களாம். இப்ப நீங்க கையில வச்சிருக்கீங்க இல்லைங்க, இது கல்லலை.
16 16.
ஆமா, 16 முத்துக்கள்னு சொல்லுவாங்க. இது கல் இல்லை, மாணிக்க முத்து, மாணிக்க சொத்து. அதே மாதிரி இந்த மாதிரி முத்துக்கள் இங்க உட்காந்து எல்லாம் போட்டாங்கன்னா 16 செல்வம் கிடைக்கும். அந்த இடத்துல அபூர்வம். இந்த இடத்துல யார் வந்து உட்காந்தாலும் இந்த இடத்துல உட்காந்து 16 முத்தை வச்சு போட்டுட்டு போவாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல உட்காந்து விளையாடுவாங்க. சாமி இடத்துல உட்காந்து நம்ம இருக்கணுமே ஆசைப்படுற மாதிரி அந்த வடமுல அமைச்சு எல்லா தேவையும் பண்ணுவோம்.
சரி, இப்ப என்ன பண்ணாங்க ஐயா?
இதை அப்படியே எடுத்து ஒன்றா வைங்க,
ம்
இதில் போட்டுருங்க.
ம்
இந்தாங்க, அப்படியே எடுங்க திருப்பி.
ம் சொல்லுங்க ஐயா.
நான் போட்டு வரேன், ரெண்டாவது நீங்க போடுங்க.
ம்
15. இப்போ நீங்க போடுறது வந்து பாத்தீங்கன்னா இல்லாததில் போடுங்க, இதில் போடுங்க, அடுத்ததை போட்டுவாங்க, அப்படியே போட்டுருவாங்க, வேணாம் அப்படி வாங்கிங்க. இது வந்து நம்ம வச்சுக்கிறோம். இது யாரா எடுத்து போறாங்க அவங்களுக்கு நம்ம 16 செல்வம் கொடுக்கலாம். யாரா எடுத்து வர்றாங்களோ அவங்களுக்கு 16 செல்வம் கிடைக்கும். இது தொட்டாவே இந்த இடத்துக்கு அப்படி ஒரு பவர் சொல்றதை பட்டு பணிக்கு இல்லை. நம்மளுக்கு பிறகு யார் வந்து தொட்டாலும் அவங்களுக்கு இந்த 16 செல்வம் கிடைக்கலாம். அப்ப நம்ம கொடுத்துருக்குறோம், நம்ம எந்த செல்வத்தை கொடுக்குன்னு தெரியல. நம்மளால இப்போதைக்கு கல் கொடுத்துருக்குறோம்.
தீப்பெட்டி
இந்த செல்வம் வந்து அவங்க சாமி கொடுக்கட்டும்.
தூக்கி போட்டேனா?
இல்லையா
இதான் வந்து ஐயா கிட்ட.
ஐயா? இன்னும் எவ்வளவு தூரம் போனோம் ஐயா? ஐயா வந்துட்டுமா?
வந்துட்டீங்க, வேண்டிங்க. நம்மளுக்கு கிடைத்த மாதிரி எல்லா செல்வமும் 16 செல்வம் இந்த எல்லா மக்களுக்கு கொடுக்கட்டும்.
ம் நல்லா
நம்மளை பார்க்குற மக்கள், இந்த அம்மாள் பார்க்கறது, இப்ப பார்த்துக்கிட்டு இருக்க மக்களுக்கு வந்து 16 செல்வம் முக்கியம். அது இந்த அம்மாட்ட இருந்து நம்ம வாங்கி எல்லாம் கொடுக்கும்.
இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு 16 செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்றாங்க.
இந்த வனம்நாச்சி நடத்தி கொடுப்பா
இந்த
வடமலை நாச்சி அம்மாள்.
வடமலை நாச்சியம்மா நடத்தி கொடுப்பாங்க.
இப்ப அம்பாளை பார்க்க போறோம். இப்ப தொடங்கி இருக்கிறோம்.
ரொம்பல பார்க்க போறோம் வாங்க.
இப்ப அம்பாளை பார்க்க போறோம், வாங்க.
ம்
பைரவர் சன்னாசி அந்த மாலை மட்டும் இருக்கு.
ஐயா அந்த மாலை மட்டும் மாலை காலாங்கி சித்தரை போற்றும், காலாங்கி சித்தரை போற்றும், காலாங்கி சித்தரை போற்றும். ஐயா திருமூல சித்தரை போற்றி, திருமூல சித்தரை போற்றி, திருமூல சித்தரை போற்றும். ஐயா போகரையா போற்றி, போகரையா போற்றி, போகரையா போற்றும். ஐயா போக பெருமானை போற்றி, போக பெருமானை போற்றி, புலிப்பாணியை போற்றி, புலிப்பாணியை போற்றி, புலிப்பாணியை போற்றும். ஐயா பாம்பாடி சித்தரை போற்றி, பாம்பாடி சித்தரை போற்றி, பாம்பாடி சித்தரை போற்றி. ஐயா குரங்காரை போற்றும், கரூராரை போற்றும், கரூராரை போற்றும், கரூராரை போற்றும். இடைக்காடரை போற்றும், இடைக்காடரை போற்றும். நாம் திருமலரை போற்றும், திருமலரை போற்றும். ஓம் மகாமுனியை போற்றி, கும்பமுனியை போற்றும், ஏகமுனியை போற்றி, தைரியமுனியை போற்றும். ஓம் ராமதேவனை போற்றி, பாஞ்சாலி முனிவனை போற்றும். ஓம் கங்கனாரை போற்றும், இடைக்காடர் சித்தரை போற்றி போற்றும். ஐயா நாங்க சேவை செய்ய வந்திருக்கோமையா. இந்த இடத்துல ஏதோ பொருள் எடுத்து போனாலும் வச்சாங்களையா உங்களோட நமச்சிவாயம் வாழ்க, நாளந்தாள் வாழ்க. என் ஐயர் குருநாதர் போகர் ஐயா போற்றி, என் தாய் வடமலாட்சி அம்மா போற்றி, பத்ராளி ஈஸ்வரதாயை போற்றி. இப்ப நம்ம எங்க உட்காந்துருக்கோம்னா வடமலாட்சி அம்மாட்ட உட்காந்துருக்கிறோம். இந்த பாத்தீங்கன்னா இவங்க தான் வடமலாட்சி அம்மா, வடமலாட்சி ஆலயத்துல உட்காந்துருக்கிறோம். இந்த அம்பாள் பக்கத்துல ஒரு சிவாலயம் இருக்கு, சிவ இருக்காருன்னு. ஒரு 7000 அடிக்கு மேல அம்பாள் இருக்கிற வடமலாட்சி அம்மா இருக்கிறான். இந்த போடி ஜெமினிவே நம்மளை வந்து காத்தல இந்த போடி மண்ணை காக்கிறவங்க. இன்னொரு விஷயங்க, நம்ம போடிக்குள்ள இருக்கிறோம், போடி மாரத்திலே இருக்கிறோம், போடியில வாழ்ந்துகிட்டு இருக்கோம். வாழ்ற பூமி போடி. இங்க போடியில ஒரு அம்பாள், இப்படி அம்பாள் இருக்கிறா அப்படின்னு நம்ம மக்களுக்கு இன்னும் சரியா தெரிய மாட்டேங்குது. நம்ம போய் இந்த வடமலாட்சி அம்மன் கோயில வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சராசரி அவர் வீட்டுல ஒரு பேர் வைப்பாங்களாம், வடமலாட்சி அம்மன், வடமல முத்து, வடமல அப்படின்னு சொல்லி வடமல முத்து, வடமலப்பன் இப்படி சொல்லி பேர் வைப்பாங்களாம். அப்படி ஒரு ஆலயம் வந்து மிகப்பெரிய ஆலயங்கய்யா இந்த வந்து போடி ஜமீன். போடி ஜமீன் உருவாக்குறதுக்கு, இந்த போடி மாநகரை உருவாக்குறதுக்கு இந்த வடமலாட்சி காரணங்கய்யா. இந்த வடமலாட்சியை எல்லாருமே வணங்கணும், போடி மக்கள் எல்லாமே. இந்த மக்கள் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த அரமனை இருக்கிற வாரிசுக்காரங்களும் சரிங்க, இந்த போடி மக்களும் சரிங்க. நம்ம எல்லா கோயிலும் அம்பாளை பத்தி பேசுறோம், எல்லாம் இது பண்ணி பேசுறோம், எல்லாம் வைக்கிறோம். நம்ம வடமலாட்சி அம்பாளை வந்து பாத்தீங்கன்னா கண்குண்டா காட்சி கொடுக்குறவ, அவ்வளோ ஒரு அழகா கொடுக்குறவ, மருத மீனாட்சிக்கே முத்து கொடுத்த அம்பாள் வடமலாட்சி அம்பாள். அப்ப அந்த போடி மக்களுக்கு கொடுக்க மாட்டாளா? இந்த போடி மக்கள் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ ஆலயம்லாம் இப்ப வந்துகிட்டு இருக்கு, எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ரொம்ப பழமையான ஆயுதம் ஆலயம், தொழுமையான ஆயுதம். அதாவது மனிதனா நம்ம மாதிரி ஒரு வீட்டுல பெண்ணரசியா பிறந்து ஒரு பெண்ணரசியா வாழ்ந்து இன்னமும் வாழ்ந்து கொண்டு நம்ம ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு வீட்லயும் பேர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு அன்னை பத்து வடமலாட்சி அம்மன் தாய். அந்த தாயை பத்தி நாங்க பேசுறதுக்கே புண்ணியம் இருக்கும், பேசுறதுக்கே இது பண்ணிருக்கிறோம். இப்போ ஒவ்வொரு அமாவாசையும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பூஜை எல்லாம் தொடங்கிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் விசேஷ பூஜை நடத்தப்படுறோம். போடி மக்கள் அனைவரும் எங்களை போல இந்த அம்மாவை பார்த்து திருப்பி இந்த அம்மாவை வந்து பாத்தீங்கன்னா ஜொலிக்க வச்ச மருத மீனாட்சியை ஜொலிக்க வச்சவ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் மறந்துருக்கிறோம். இந்த போடி மக்கள் இருக்கிற காரணமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வடமலாட்சி அம்மான்னு. எத்தனை பேருக்கு வடமலை முத்து வடமலாட்சி பேர் கொடுத்துருக்காங்க தெரியுங்களா? இந்த போடி முத்துல அவங்க ஒவ்வொரு பேர் கொடுத்தவங்களும் பேர் வாங்கினவங்களும், இது குலதெய்வமா வச்சு வழிபாடுறவங்களும், இது இஷ்ட தெய்வமா வச்சு வழிபாடுறாங்க அந்த வடமலாட்சியை. இந்த இஷ்ட தெய்வமா வடமலாட்சியை வந்து பாத்தீங்கன்னா குலப்பேரா வச்சு இந்த இஷ்ட தெய்வமா ஒரு கோயில் கட்டி இந்த இஷ்ட தெய்வமா இந்த வடமலாட்சி பேர் வச்சிருங்க எல்லாருமே. எல்லாரும்.